சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நொச்சி நொச்சி இது அஞ்சலை நொச்சி, பிச்சு பிச்சு மருதாணி கொஞ்சம் பிச்சு, எருக்கம் பூவை எடுத்து அதில் ஒன்று போட்டு சேர்த்தரைச்சு பூசி வர பட்ட நகம் பல பல பழக்கும், மொத்த விரல் ஜொலி ஜொலி ஜொலிக்கும். பட்ட நகம் பல பல பழக்கும், மொத்த விரல் ஜொலி ஜொலி ஜொலிக்கும். நேர்களே, பாட்டு நல்லா இருக்கான்னு பார்க்காதீங்க, பாட்டில் உள்ள விஷயத்தை மட்டும் பாருங்கள். ஏன்னா என்னால் இவ்வளோ தான் பாட முடியும். இதில் நான் சொல்லியிருக்க விஷயத்தை இனி நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, சில பேருக்கு கால் கைவிரல் நகங்கள் வந்து சொத்தை விழுந்து ஒரு மாதிரியாக அகோரமாக அசிங்கமாக காணப்படும். இதை குணமாக்குறதுக்கு நீங்களே வீட்டிலே செய்து தயார் செய்யக்கூடிய ஒரு எளிமையான மூலிகை வைத்திய முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த பாட்டில் சொல்லியிருக்கிறேன். சரி, இந்த நகை சொத்தை வந்து எதனால் ஏற்படுதுங்கிறத பற்றி முதல்ல நம்ம பார்ப்போம். பொதுவாக உடம்புல சுண்ணாம்பு சத்து குறைபாடோ அல்லது இரத்த சோகையோ ஏற்பட்டால் நகை சொத்தையானது நமக்கு ஏற்படும். அதே போல் நகத்தில் ஏதாவது அடிபட்டு அது நகை சுத்தியாக மாறி வீக்கம் ஏற்பட்டு அதில் வந்து சலம் வைக்கும். அப்படி சலம் வச்சதுக்கப்புறம் அந்த நகை வந்து பட்டு போய் ஒரு அசிங்கமாக வளர ஆரம்பிக்கும். அது போக உடம்புல தொழுநோய்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் இந்த நகை சொத்தையானது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா கை கால்களை அடிக்கடி ஒழுங்காக கழுவி சுத்தம் பண்ண மாட்டாங்க. மேலும் அந்த விரல் நகங்களில் உள்ள அழுக்கையும் ஒழுங்காக எடுக்க மாட்டாங்க. இதனால அந்த விரல் நகை இடுக்குகளில் உள்ள அழுக்குகள் மூலமாக பூஞ்சை தொற்று ஏற்பட்டு இது மாதிரி நகை சொத்தை விழுகிறது. இப்படி ஏற்படுகின்ற இந்த நகை சொத்தையை பார்ப்பதற்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். நகம் வந்து அழகாக இருந்தால் தான் கை விரல்கள் வந்து பொதுவாக அழகாக இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் நகை சொத்தை உள்ள நிறைய பேர் வெளியில் போகவே கூச்சப்படுவாங்க. சரி, இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அஞ்சலை நொச்சி அதோட சம அளவு சேர்த்த மருதாணி அதோட ஒரு எருக்கம்பூவை போட்டுக்கணும். இந்த அஞ்சலை நொச்சியை பொறுத்தவரை இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதான் அஞ்சலை நொச்சி. நீங்கள் பொதுவாக இந்த மாதிரி 5 இலைகள் இருக்கிற செடியை பார்த்து அதில் உள்ள இலைகளை பெருசாக பறிச்சுக்கிறீங்க. அப்படி கிடைக்கலன்னா 3 இலை நொச்சியை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அஞ்சலை நொச்சியானது ஒரு 25 கிராம் அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த மருதாணி இலைகளை அதே அளவிற்கு ஒரு 25 கிராம் அளவிற்கு எடுத்து பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இது கூட இந்த எருக்கம் பூவில் ஒரே ஒரு பூ மட்டும் பறித்து போட்டுக்கிறோங்க, அதுக்கு மேலே வேண்டாங்க.
மருதாணி 25 கிராம், அஞ்சலை நொச்சி 25 கிராம், ஒரே ஒரு எருக்கம்பூ. இது மூணையும் பறிச்சுக்கிட்டு வந்து நல்லா அம்மியிலையோ மிக்சியிலையோ போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறங்க. நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா துவையல் போல் வரும். இந்த மருந்தை எடுத்து நெகை சொத்தை இருக்குல்ல, இப்போ எந்த இடத்துல நெகை வந்து பட்டு போயிருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக இப்போ ஒரு கட்டை விரல்னு வச்சுக்கிறோங்க, அல்லது ஆள்காட்டி விரல். இதில் எந்த இடம்னா இப்போ ஆள்காட்டி விரல்னால் இந்த நெகத்தை சுற்றி நீங்கள் 10 போல் போட்டு வரணும். நல்லா நிறையா வச்சு போடுங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு வாரமோ 10 நாளோ இது மாதிரி போட்டுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு நெகை சொத்தையானது உடனே குணமாகிவிடும். எப்படின்னா இந்த பட்ட நெகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நெகமாக வளர ஆரம்பிக்கும். அதாவது பழைய நெகம் போக போக பின்னாடி வரக்கூடிய அந்த நெகம் வந்து நல்லா பளபளப்பான நெகமாக வந்து வளர ஆரம்பிக்கும். இதனால தான் பாட்டோட கடைசி வரியில் மொத்த விரல் ஜொலி ஜொலிக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு நெகம் நல்லா இருந்தால் தான் அந்த விரலே ஜொலிக்கும் என்பதற்கான அர்த்தம் தான் அது. என்ன நேயர்களே, இந்த பாடலும் இந்த விளக்கமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வைத்திய முறை உண்மையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் செஞ்சு பார்த்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இது போன்ற மருத்துவ தகவல்களை அடிக்கடி நீங்கள் காண்பதற்கு எங்களுடைய சொர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.